இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீ கவுச்சி சாப்பிட மாட்டேன்னு தான் சாப்பிட சொல்லல.
சரி, விஷயத்துக்கு வா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இன்னும் 2 நாளைக்கு உன் மகன் இங்க இருக்கக்கூடாது.
ஏன்?
ஒரு புலி செம்ம பசியோட மான வேட்டையாட கிளம்பிச்சு. பக்கத்துல போக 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 பசி அதிகமாயினே இருந்துச்சு. மானோட ரத்த வாசம் புலிக்கு போதை ஏத்துச்சு. ராஜ வேட்டைக்கு தயாராகிறப்போ ஒரு முயல் மானை காப்பாத்த நினைச்சா பசி அதிகமாகுமா, இல்ல முயல் மேல கோவம் வருமா?
எனக்கு அந்த மானங்கெட்ட புளிய நினைச்சு பாவமாக்கிது. ஏண்டி, உன் புருஷனுக்கு சாப்பாட்டுல உப்பு போடுற பழக்கம் இல்லையா?
மரியாதையா பேசு.
ஏய், உனக்கு என்னடி மரியாதை? கேவலம் காசுக்காக எச்சு சோறு தின்ற நீங்க என் பிள்ளைய ஓட சொல்றீங்களா? ஏன் பரம்பரையும் சண்டை ரத்தம் தான் ஓடுது.